அதிமுகவில் இருந்து வெளியில் சென்றவர்களை கட்சியில் இணைக்கும் பணியை 10 நாட்களில் மேற்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் இபிஎஸ்க்கு கெடு விதித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். வணக்கம் ராஜகுமாரன், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்கள்.
அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் தன்னுடைய மனம் திறந்த நிலைப்பாட்டை தற்பொழுது வெளிப்படையாக கூறிவிட்டார். மனம் திறக்கின்றேன் என்று கூறியிருந்த செங்கோட்டையன் என்ன பேசப் போகின்றார் என்று எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் இன்று தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை உடனடியாக எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அப்படி இணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி தாமதப்படுத்தினால் அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களை நானே அவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வேன் என்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.